பாகுபலியில் அனுஷ்காவின் பாத்திரம் குறைக்கப்பட்டதாம். இஞ்சி இடுப்பழகி இப்படத்திற்காக உடல் எடையை அதிகரித்து தற்போது அந்த உடல் எடையை குறைக்க முடியாமல் அவதிப்படுகிறார் அனுஷ்கா. பாகுபலியில் ராணியான தேவசேனா கதாபாத்திரத்தில் அனுஷ்கா நடிப்பதால் ராணிக்கான ஃபிட்டான உடல் எடை வேண்டும் என்று ராஜமௌலி எதிர்பார்க்கிறாராம். இதற்கிடையில் அனுஷ்கா உடல் பருமன் அதிகமாக இருப்பதால் தமன்னாவிற்கான காட்சிகளை படத்தில் அதிகரிக்கிறது. அனுஷ்காவிற்கான காட்சிகளை இயக்குனர் ராஜமௌலி குறைத்து விட்டார் என்று செய்திகள் பரவின. அதை மறுத்திருக்கும் படக்குழு அனுஷ்கா உடல் எடை குறைந்த பிறகே படப்பிடிப்பு என்றும் அவருக்கான காட்சிகள் அனைத்தும் அவரை வைத்தே விரைவில் படமாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.